அண்ணன் ஜிஎஸ்கேன்னு ஒரு கிரிக்கெட் அணி இருக்குன்னு ஐபிஎல்ல ஒருத்தன் கூட தமிழன் இல்லைன்னு 11 பேரும் தமிழன். உங்க அண்ணன் வந்து ஆடுவான். நீ கிழக்கு கடற்கரை சாலை இருக்குல்ல, அது ராஜராஜ சோழன் பெருவீதி, அதுக்கு பேரு. இப்ப ராஜீவ்காந்தி சாலை, கருணாநிதி சாலை. நான் வந்தேன்னா அது ராஜராஜ சோழன் பெருவீதி. என்ன ராஜா ராஜா, ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை இருக்கு ராஜா. இன்னைக்கு ஓங்கால பந்திருக்கு அடிக்கிற, நாளைக்கு எங்கால பந்திருத்தா அடிப்பேன். நீ ஓடி ஓடி அடிச்சு கிட்ட போய் கோல் போடுவ, நான் இங்கிருந்து அடிச்சு ஸ்ட்ரைட்டா அனுப்பேன் கோல். திராவிட முன்னேற்றம் என்பது என் உடன் பிறந்தவனே திருடர்கள் முன்னேற்றம். அவர்களுக்கு கொள்கை என்பது கொள்கை, கை கொள்ளுகிற அளவு கொள்கை. அடித்த கொள்ளையடித்த பணத்தை பதுக்கு ஒதுக்கு பாதுகாக்க பதவியிலே இரு. இதுதான் கதை. வேற என்ன கொள்கை இருக்கு? ஏன்னா கொள்கையை வைக்கிற கூட்டத்தை நான் குத்துப்பாட்டு போட்டாடா அவ்வளவு பேரை கூட்டியிருக்கேன். நீ மாநாட்டுல காவாலியா கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பணியனை போட்டுக்கிட்டு டாஸ்மார்க்ல கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது கூட்டத்தை கூட்டுறதுக்கு ஏ காவாலியா ஏ காவாலியா ரா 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 வா வா வான்னு அவன் போ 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 அப்படின்னு போயிட்டு இருக்கான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் பேச ஆரம்பிக்கும் போது 3 சீட்டு கதை. மது மாது சூது, இது மூணையும் ஒழிக்கணும் தான் அவங்க வந்தாங்க. சரி, ஏய் மதுக்கடையை எப்படி ஒழிப்பா seeman எப்படின்னு பாரு, கொடுத்து பாரு, ஒரு 5 வருஷம் கொடுத்து பாரு, கொடுத்து பாரு, என்ன பண்றேன்னு பாரு. போதும்னு சொல்றது சோறு ஒண்ணுதான், அதுக்கப்புறம் கல் ஒண்ணுதான். நீ மதுவை குடி, இந்த பணம்பால் தென்னம்பால குடி, நீ எவ்வளவு பெரிய கொம்பு குடியாரம் மிடா குடியாரமா 2 லிட்டருக்கு மேல குடிக்க முடியாது. நீ 200 ரூபா சம்பாதிச்சாங்கன்னு வச்சுக்க, 2 சொம்பு சொம்பு 10 10 20 ரூபா, சைடிஸ் சுண்டல் வடை இல்லை ஊறுகாய் அது ஒரு 10 ரூபா முடிஞ்சு போச்சு. 50 ரூபாய்க்குள்ள முடிச்சுட்டா மீதி 150 வீட்டுக்கு கொண்டு போவேன். ஆனா இப்ப பத்தலை, இன்னொரு கட்டிங் கொடுங்க, இன்னொரு கட்டிங் கொடுங்க, இன்னொரு கட்டிங் கொடுங்க, கட்டிங் கொடுக்குற அங்கேயே படுங்க. அப்புறம் வீட்டுக்கு போங்க, காசு இல்லை, கொண்டாடி தாலி எடுத்துடுறது, குடிக்க காசு இல்லை குத்திடுறது.
ஹலோ ஹலோ, எடுத்துக்கிட்டு இருக்கேன், கூப்பிடட்டுமா? ஆ சரி சரி.
அதனால நாம வர்றோம், கல்லு கடையை திறக்கிறோம், பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு, இதை மூடுறோம், இதை மூடுறோம்.
நானே இப்போ உன்ட்ட ஓட்டு கேட்டு வந்தேன்னு வச்சுக்க, டேய் வீட்டுக்கு ஒரு கார் கொடுக்குறேன், வீட்டுக்கு ஒரு மோட்டர் பைக்கு, வீட்டுக்கு 5-6 செல்போனு, வேற என்ன வேணும் எல்லாம் தள்ளி நம்மன்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தவரு காதில் பஞ்சு வச்சுட்டு போயிட்டு இருக்க வேண்டியதானே. என்ன கேட்ட? உதயநிதி ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் சொன்னதெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா? கூட்டுறவு வங்கி கடனை நாங்கள் வந்தால் தள்ளுபடி செய்வோம், நீங்கள் வைத்த நகை அடமானம் வைத்த நகைகளை திருப்பி தருவோம், நீங்கள் நகை வைத்திருந்தால் உடனே அடமானம் வையுங்கள், நாங்கள் வந்தால் திருப்பி தருவோம். பேசினாரா இல்லையா? இதை நம்பி அடமானம் வச்சுன்னு தெருவில் தெரியான். எங்க ஏன் திருப்பி தரல? ஏன் திருப்பி தரல? இவங்க நம்ம கேட்கறதையும் செய்ய மாட்டாங்க, கேட்காதான் செய்வாங்க. பெட்ரோல் செலவு நீ சொல்ற அண்ணன் ஜிஎஸ்கேன்னு ஒரு கிரிக்கெட் அணி இருக்குன்னு ஐபிஎல்ல ஒருத்தன் கூட தமிழன் இல்லைன்னு 11 பேரும் தமிழன். உங்க அண்ணன் வந்து ஆடுவான்.